Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Israel என்கின்ற நாடு எதை செய்தாலும் இஸ்ரேலை எப்படியாவது காப்பாற்றிவிடும் காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடுதான் அமெரிக்கா. சில சந்தர்ப்பங்களில் அமெரிக்கா விரும்பாத, அமெரிக்கா உடன்படாத அல்லது அமெரிக்காவை தர்ம சங்கடத்தில் வாட்டிவிடக்கூடிய காரியங்களை இஸ்ரேல் செய்தாலும் கூட இஸ்ரேல் மீது எந்தவித அழுத்தங்களையும் பிரயோகிக்க முடியாதபடி பேச்சுக்கு எதையாவது கூறிவிட்டு இஸ்ரேலை ஆதரிக்கும் நிலைப்பாட்டையே அமெரிக்கா எடுத்து வருவதையே வரலாற்றில் தொடர்ந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் இதனால் அமெரிக்காவுக்கு இப்படியான ஒரு நிர்பந்தம்? இஸ்ரேல் எதை செய்தாலும் இஸ்ரேலை எதற்காக அமெரிக்கா தொடர்ந்து ஆதரித்து காப்பாற்றி வருகின்றது? இந்த கேள்விகளுக்கு பல பதில்கள் இருந்தாலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அதுதான் அமெரிக்காவில் செயற்பட்டு வருகின்ற சியோனிசம், கிறிஸ்தவ சியோனிசம். இஸ்ரேலுக்கு சார்பாக அமெரிக்காவில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற கருத்துருவாக்க பொறிமுறையின் பின்னணி பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் போதனைகள், கோட்பாடுகள், கட்டளைகள், அருளுரைகள், சட்டத்திட்டங்கள், பாடல்கள், வரலாறுகள், வாக்குத்தத்தங்கள் என்று பல விடயங்கள் காணப்பட்டாலும் தீர்க்க தரிசனங்கள் என்றும் ஒரு விடயம் இருக்கின்றது. பைபிளின் பழைய ஏற்பாட்டில் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது தீர்க்க தரிசனங்களும் புதிய ஏற்பாட்டில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு தீர்க்க தரிசனங்களும் இருக்கின்றன. உலகத்தில் நடந்த பல காரியங்கள் பற்றிய தீர்க்க தரிசனங்கள் அந்த காரியங்கள் நடைபெறுவதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னரேயே பைபிளில் எழுதப்பட்டு விட்டிருந்தன. இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்றும், எங்கே அவரது பிறப்பு இருக்கும் என்றும், எப்படி அவரது மரணமும் உயிர்த்தெழுதலும் இருக்கும் என்றும் அவர் பிறப்பதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னரேயே ஐம்பத்தி ஐந்து தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டிருந்தன.
பூமியின் அழிவு உட்பட இந்த பூமியில் நடந்த நடக்க இருக்கின்ற பல காரியங்கள் பற்றிய தீர்க்க தரிசனங்கள் பைபிளில் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆக கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் பைபிளில் உரைக்கப்பட்டிருக்கின்ற தீர்க்க தரிசனங்கள் பற்றி அவர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதற்காக காத்திருக்கின்ற வழக்கத்தை தமதாக கொண்டவர்கள். கிறிஸ்தவ சியோனிசம் என்பதன் அடிப்படை கோட்பாடு பைபிளில் உரைக்கப்பட்டிருக்கின்ற சில தீர்க்க தரிசனங்களை அடிப்படையாக கொண்டுதான் கட்டமைக்கப்பட்டு வருகின்றது. அதாவது சிலுவையில் அறையப்பட்டு கொலை செய்யப்பட்டு மூன்று நாட்களில் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து மறுபடியும் ஒரு நாள் இந்த பூமிக்கு வருவார் என்று உறுதியாக நம்புகின்றவர்கள் கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்து மறுபடியும் பூமிக்கு வருவதற்கு முன்பதாக உலகம் முழுவதும் சிதறிய யூதர்கள் மறுபடியும் ஜெருசலேமில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள் என்பதும் அவர்களது அசைக்க முடியாத நம்பிக்கை. பைபிளில் உபாகமம் என்ற ஒரு புத்தகம் உள்ளது. இன்றைக்கு சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு வருடங்களுக்கு முன்னர் எழுதப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற உபாகமம் புத்தகத்தின் முப்பதாம் அதிகாரத்தில் யூதர்கள் ஜெருசலேமுக்கு மீண்டும் திரும்புவது பற்றிய தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வசனங்கள் இவ்வாறு கூறுகின்றன. நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சாபமுமாகிய இந்த காரியங்கள் எல்லாம் உன்மேல் வருகின்ற போது நீ உன் தேவனாகிய கர்த்தரால் துரத்தி விடப்பட்டு எல்லா ஜாதிகளிடத்திலும் போயிருக்கும் போது நீ உன் இருதயத்திலே சிந்தனை செய்து உன் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கின்றபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதற அடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கின்ற உன்னை திரும்பச் சேர்த்துக் கொள்ளுவார். உன்னுடையவர்கள் வானத்தின் கடையான திசை மட்டும் துரத்துண்டிருந்தாலும் உன் தேவனாகிய கர்த்தர் அங்கே இருக்கின்ற உன்னை கூட்டி அங்கே இருந்து உன்னை கொண்டு வந்து உன் பிதாக்கள் சுதந்தரித்திருந்த தேசத்தை நீயும் சுதந்தரித்துக் கொள்ளும் படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். உலகம் முழுவதும் சிதறுண்டிருந்த யூதர்கள் தொடர்பாக பைபிளில் உரைக்கப்பட்டுள்ள இந்த தீர்க்க தரிசனம்தான் கிறிஸ்தவ சியோனிசம் என்று அழைக்கப்படுகின்ற யூதர்களுக்கு சார்பான ஒரு ஆதரவு தளம் அமெரிக்காவில் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது.
அதாவது இரண்டாயிரம் வருடங்களாக உலகமெல்லாம் சிதறி வாழ்ந்து வந்த யூதர்கள் மறுபடியும் அவர்களது பிதாக்களின் தேசமான யூதேயா என்றும் பலஸ்தீனம் என்றும் இஸ்ரேல் என்றும் அழைக்கப்படுகின்ற தேசத்திற்கு செல்ல வேண்டும். கிறிஸ்தவர்களின் மனங்களில் ஏற்பட ஆரம்பித்திருந்த இந்த எண்ணம்தான் யூதர்களுக்காக அவர்கள் பிரார்த்தனை செய்யவும் யூதர்களுக்காக அவர்கள் பிரயாசப்படவும் அவர்களுக்கு வழிவகுத்திருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் யூனிவர்சிட்டியின் ஹீப்ரு மொழியின் விரிவுரையாளரும் பிரபல கிறிஸ்தவ சீர்திருத்தவாதியுமான ஜார்ஜ் புஷ் என்பவர்தான் முதன் முதலில் யூதர்கள் மறுபடியும் தமது தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருந்தவர். அந்த காலத்தில் அவர் எழுதிய The Dry Bones of Israel Revived, அதாவது இஸ்ரேலின் உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும் என்ற புத்தகத்தில் யூதர்கள் மறுமலர்ச்சி பெற வேண்டியதன் அவசியம் பற்றியும் அதற்கு உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்றும் எழுதியிருந்தார். அப்பொழுது இஸ்ரேலை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒட்டோமான் பேரரசுக்கு உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ தேசங்கள் அழுத்தங்கள் கொடுத்து யூதர்கள் தமது தாயகம் திரும்ப உதவி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஓராம் ஆண்டில் வில்லியம் யூஜின் பிளாக்ஸ்டோன் என்ற பிரபலியமான கிறிஸ்தவ தலைவர் பலஸ்தீனத்தை யூதர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அழுத்தத்தை ஒட்டோமானின் சுல்தானுக்கு அமெரிக்கா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அமெரிக்க கிறிஸ்தவர்கள் சார்பில் அமெரிக்க ஜனாதிபதியிடம் கையளித்திருந்தார். அமெரிக்காவில் வாழ்ந்த லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்களின் கையெழுத்துக்களை திரட்டி அமெரிக்க அதிபரிடம் அவர் அந்த மனுவை கையளித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமெரிக்காவின் பிரபலியமான உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் லூயிஸ் பிராண்டிஸ் என்பவர் கிறிஸ்தவ சியோனிசத்தை அமெரிக்காவில் முதன்முறையாக உருவாக்கினார். American Professional Executive Committee of General Zionist Affairs என்கின்ற பெயரில் உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பில் அமெரிக்காவின் கல்விமான்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் என்று இரண்டு லட்சம் பேர் வரையில் இணைக்கப்பட்டார்கள். ஐரோப்பாவில் அவதியுற்றுக் கொண்டிருக்கும் யூதர்களின் மேம்பாட்டுக்கென்று மில்லியன் கணக்கான டாலர்ஸ் நிதியையும் அவர்கள் திரட்டி வழங்கியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் உலகம் முழுவதிலும் உள்ள யூதர்களின் நிதி மையமாக அமெரிக்கா மாற ஆரம்பித்தது. பிரித்தானியா பலஸ்தீனத்தை பல்ஃபர் டிக்ளரேஷன் மூலமாக யூதர்களின் தேசமாக பிரகடனம் செய்ததை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அமெரிக்காவின் காங்கிரஸ் பலஸ்தீனத்தை யூதர்களின் தேசமாக அங்கீகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் தேசம் உருவான போது அதனை ஐநாவில் அமெரிக்கா அங்கீகரிப்பதற்கு அமெரிக்காவில் இருந்த கிறிஸ்தவ ஜியோனிஸ்டுகள் மிகப்பெரிய அழுத்தங்களை வழங்கியிருந்தார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் the American Zionist Committee for Public Affairs உருவாக்கப்பட்டது. மூன்று மில்லியனுக்கும் அதிகமான அங்கத்தவர்களை கொண்ட இந்த அமைப்பு தான் இஸ்ரேல் தொடர்பான விடயங்களை அமெரிக்காவில் சட்டமாக மாற்றும் லாபியிங்கை செய்கின்ற அமைப்பு. அமெரிக்க அரசியலில் மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தி வருகின்ற இந்த அமைப்பு அமெரிக்காவில் பெரும் நிதியினை திரட்டி இஸ்ரேலுக்கு வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று அமெரிக்காவில் செயற்பட்டு வருகின்ற சியுஎஃப்ஐ என்கின்ற கிறிஸ்தவ அமைப்பை கிறிஸ்தவ சியோனிஸ்டுகள் என்று அழைப்பார்கள். கிறிஸ்டியன் யுனைடெட் ஃபார் இஸ்ரேல் என்கின்ற அமைப்பு இது பத்து மில்லியன் உறுப்பினர்களை கொண்ட அமைப்பு. ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ மத போதகர்களையும் பல்வேறு கிறிஸ்தவ மத பிரிவுகளையும் தன்னகத்தே உள்ளடக்கிய ஒரு அமைப்பு. அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கைகள் இஸ்ரேலுக்கு விரோதமாக சென்று விடாமல் வடிவமைப்பதில் அதீத ஆளுமை செலுத்தி வருகின்ற ஒரு அமைப்பு. அமெரிக்க ஊடகங்களில் வெளிவருகின்ற செய்திகளாகட்டும், அமெரிக்க மேடைகளில் பேசப்படுகின்ற பேச்சுக்களாகட்டும், அமெரிக்க நாடாளுமன்றத்தில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களாகட்டும், இவை எல்லாவற்றிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பலமாக இருக்கின்ற இந்த அமைப்பு தான் என்ன நடந்தாலும் இஸ்ரேலை ஆதரிக்கும் நிலையை நோக்கி அமெரிக்க அரசியலை எட்டுச் செல்லுகின்ற முக்கியமான கட்டமைப்பு என்று கூறப்படுகின்றது. Christian Broadcasting Network, Christian Television Network, Day of Prayer for the Peace of Jerusalem, இப்படி ஏராளமான ஊடகங்கள் இஸ்ரேலின் நன்மைக்காக வென்று மாத்திரமே செயற்பட்டு வருகின்றன அமெரிக்காவில். லாபி குரூப்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற பரப்புரை குழுக்கள், பொலிட்டிக்கல் ஆக்ஷன் கமிட்டிஸ் என்று அழைக்கப்படுகின்ற அரசியல் நடவடிக்கை குழுக்கள், திங்க் டேங்க்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற சிந்தனை மற்றும் கருத்துருவாக்க அமைப்புகள், media watchdog groups, Open Secrets போன்ற பிரபல்யமான அமைப்புகள், இப்படி ஏராளமான அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இஸ்ரேலின் நலன்களுக்காக வென்று மாத்திரமே இயங்கி வருகின்றன அமெரிக்காவில். அமெரிக்காவில் செயற்பட்டு வருகின்ற பெரும்பாலான முக்கியமான நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களின் உரிமையாளர்கள், நிர்வாகிகள் அமெரிக்காவில் செயற்பட்டு வருகின்ற ஏதோ ஒரு இஸ்ரேல் சார்பு லாபியிங் கட்டமைப்புக்குள் நிச்சயம் இருந்தே தீருவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இஸ்ரேல் எதை செய்தாலும் விழுந்தடித்துக் கொண்டு இஸ்ரேலை காப்பாற்றும் நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபட்டு வருவது இதனால் தான். அமெரிக்காவின் எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, போட்டி போட்டுக்கொண்டு இஸ்ரேலை ஆதரிப்பதற்கும் அமெரிக்காவில் செயற்பட்டு வருகின்ற அமெரிக்க கிறிஸ்தவ ஜியோனிஸ்டுகள் தான் பிரதான காரணம். அமெரிக்க ஆட்சியை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கினையே இந்த அமெரிக்க கிறிஸ்தவ ஜியோனிஸ்டுகள் தான் வகிக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.